பல நாடுகளில் பேன் பண்ணப்பட்ட பிட்புல்லை பற்றி தான் இன்னைக்கு நம்ம பார்க்க போகிறோம். பிட்புல்ன்றது ஒரு ப்ரீடே கிடையாது. 4 டிஃப்ரெண்ட் ப்ரீட்ஸை தான் பிட்புல்லுன்னு சொல்கிறாங்க. American pitbull terrier, American bully, Staffordshire bull terrier, bull terrier. பிட்டுனா குழி, புல்லுனா காளமாடு. 1800ஸ்ல குழியில இதுங்க காளமாடுகளை போட்டு கடிக்கும். இதை ஒரு கேமாக விளாண்டுருக்காங்க. அதனால தான் இதுங்களுக்கு பிட்புல்லுன்ற நேம் வந்துச்சு. கொஞ்ச நாள் கழிச்சு நாய்களுக்குள்ளேயே கடிச்சு சண்டை போட விட்டாங்க. 2 பிட்புல்லை ஒன்றா மோத விட்டு அதை என்டர்டெய்னிங்காக பார்த்தாங்க. இந்த காரணத்துக்காண்டியே இதுங்களை ட்ரெயின் பண்ணுறப்ப ரொம்ப அக்ரெசிவாக ட்ரெயின் பண்ணாங்க. அதனால இதுதான் one of the most misunderstood dog breed. Family மேலே ரொம்ப பாசமாக இருக்கும். குழந்தைங்கிட்ட ஓவர் ப்ரொடெக்டிவாக இருக்கும். இதுங்களோட பைட் ஃபோர்ஸ் பார்த்தீங்கன்னா 235 PSI. ஆனால் இதோட கிரிப் பவர் வேர்ல்டுலேயே நம்பர் 1. ஒன்ஸ் ஒரு புடி பிடிச்சிருச்சுன்னா விடவே விடாது, ரொம்ப கஷ்டம். நம்ம ஊரில் உடும்பு புடின்னு சொல்லுவாங்கல்ல, அந்த மாதிரி. 2019 கலிஃபோர்னியாவில் ஒரு 2 year old pitbull named Chief அவங்க வீட்டோட குழந்தை 7 வயசு சின்ன பையனை ரொம்ப விஷமான ரேட்டில் ஸ்னேக்லேருந்து காப்பாத்துச்சு. அந்த சண்டையில் அது கடி வாங்கி அந்த பையனோட உயிரை பாதுகாத்துச்சு. லேட்டராக ட்ரீட்மெண்ட் கொடுத்தது நம்ம தலைவனை காப்பாற்றிட்டாங்க. அந்த ஃபேமிலி அவனை ட்ரூ ஹீரோன்னு சொன்னாங்க. இந்த விஷயம் அமெரிக்கன்ஸோட மைண்டில் ஒரு டிஃப்ரெண்ட் பெர்ஸ்பெக்டிவ் அபவுட் பிட்புல்ஸை கொண்டு வந்துச்சு. அதுக்கப்புறம் பிட்புல்லை நிறைய பேர் பெட்டாக வளர்க்க ஆரம்பித்தாங்க. இந்த மாதிரி கண்டென்ட்லாம் உங்களுக்கு ரொம்ப பிடிக்கும்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி விடுங்க.